காளியம்மாளின் அதிரடி முடிவு இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிக முக்கியமான நபராக இருந்து வந்தவர் காளியம்மாள் அவர்கள். தற்போது சமூக செயற்பாட்டாளராக மாறி மீனவ மக்களுடைய நலனுக்காக அவங்க ஒரு தமிழ் தேசிய களத்துல இயங்கி வேலை பார்ப்பதாக முடிவு செய்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அவங்க வெளியிட்ட அறிக்கையில் கூட தெளிவாக பதிவிடல. அவர்களை பொறுத்தவரை கட்சியை விட்டு போகக்கூடாது என்ற எண்ணத்திலேயே இருந்து கொண்டேன், ஆனால் அது ஒரு நாள் வந்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் பதிவு செய்தாங்க. ஆனா இந்த பிரச்சனை எங்க தொடங்குது அப்படிங்கிறது அண்ணன் seeman அவர்கள் ஆடியோக்கள் மூலியமாக நடந்தது அனைவராலும் கூறப்படுகிறது. ஆனா நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ தான் காரணம் அப்படின்னா உண்மையிலே அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ வெளியான பிறகு கொடுத்த அந்த நேர்காணல்ல இதே அண்ணன் seeman அவர்கள் வந்து நீங்க பிசுறுன்னு சொல்லிட்டா சொல்ற அந்த seeman அவர்கள் வந்து என்னை நாம் தமிழர் கட்சியுடைய குலதெய்வம்னு சொல்லியிருக்காரு, அது யாரும் பெரிய பேசுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களுக்கு கேள்வி எழுப்புற அளவுக்கு இருந்தவங்க இதை காரணமா சொல்வார்களா அப்படிங்கிறது நம்மளால ஏற்க முடியல. ஆனா காரணம் என்னங்கிறது அவர்களாலும் வெளிப்படையாக தெரியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு சின்ன முரண் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசியத்தை கொண்டு வந்திருக்கிற அந்த கட்சியோட இணைந்து பயணிப்பது அப்படிங்கிறது, அதாவது வெற்றி பெற இடத்துக்கு வந்தாச்சு, இந்த நேரத்துல அவங்களோட பயணிப்பதுங்கிறது தான் மிக முக்கியமானது. இந்த நேரத்துல விட்டு செல்வதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இருந்தாலும் காளியம்மாள் அவங்க மீண்டும் வந்து இணைய போறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இணையத்தில் செய்தி வந்திருந்தது. இப்போ அதனுடைய முடிவாக வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அவங்க இணைய போறாங்களா இல்லையா, ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் நாகப்பட்டினம் தொகுதிக்கு மட்டும் நம்ம வேட்பாளர்களை முடிவு செய்யல அப்படின்னும் போது அந்த இடத்துல காளியம்மாள் அவர்களும் மீண்டும் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்தது நடக்குமா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சி இணைய வாய்ப்பு இல்லைங்கிற தகவல் மட்டும் தற்போது வெளிவந்திருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி இணையல அப்படின்னா அது மட்டும் இல்லாம நான் எப்பவும் திமுகவில் இணைய மாட்டேங்கிறதுல அவங்க முன்புல இருந்தே தெளிவா இருக்காங்க. அவங்க குடும்பமே அதிமுக பின்னணியில் இருப்பதாக நிச்சயமா அந்த அதிமுகவில் இணையலாம் என்றும், அதே நேரத்தில் புதிதாக கட்சி துவங்கப்பட்டு இப்ப தமிழக வெற்றி கழகம் வலம் வர இருப்பதால தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து ஒரு நல்ல பொறுப்போட அவங்க அரசியல் பயணத்தை தொடரலாம் இருக்காங்கிறது விரைவில் தெரியும். காளியம்மாள் அவங்க அதை அறிவிப்பதாக சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பதிவு செய்திருக்காங்க.